ஜி ராஜி, நான் வந்துட்டேன், கதவு தொற.
இவன் வேற அமைதியா வாடானா கத்திக்கிட்டே இருக்கான். டேய் கதவை தட்டாதடா, இருடா வரேன்.
ராஜி ஹாய்.
ஏன்டா கத்திட்டே இருக்க? சைலண்டா வரமாட்டியா? உள்ள போ.
ம் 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 ம்
ம் ம். என்னைய பார்த்துட்டு இருக்க, போய் உக்காரு.
ம்
ஏதோ சாப்பிட்றியா?
சாப்பிடலாம் ஒன்றும் வேணாம், ஜூஸ் மட்டும்.
ம் ம் ம். இந்தா.
Thanks. அப்படியே ஸ்நாக்ஸ் இருந்தால் எடுத்துகிட்டு வரியா?
நான் தான் அங்கேயே வச்சு கேட்டேன்ல, ஏதாவது வேணுமான்னு. ஒரே தடவையில சொல்ல மாட்டியா நீ?
Please please.
போறேன். ம், இந்தா புடி.
வாயா, அப்படியே உட்காந்து டிவி பார்க்கலாம்.
ம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் என்னோட லேப் எடுத்துட்டு வரேன். நீ வேணா டிவி பாரு.
சரி ஓகே. பா தலைவரை பாரேன். ஏ அங்கே பாரு பாரேன், என் தலைவன் என்னம்மா பண்ணியிருக்கான் பாரேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. ம். சரி ஓகே, எங்கேயாவது வெளியே போகலாமா?
இரு இரு, இது முடியட்டும்.
ஐயோ, அது அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். வா இப்போ வெளியே போகலாம்,
ம், சரி வா.
வா.
சுற்றி எல்லாரும் இருக்காங்க, கொஞ்சம் கை பிடிச்சி நடக்கலாமா?
விளையாடாத வா. ஹலோ.
ஹலோ ராஜி, நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. வேலை இல்லையா இன்னைக்கு?
இல்லைம்மா, இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ தான் சும்மா சின்னதாக ஒரு பிரேக் எடுத்தேன்.
சரிம்மா சரிம்மா. அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு சொல்றியாம்மா?
மா எத்தனை வாட்டிம்மா சொல்கிறது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமாவது வேணும்.
அது இல்லைம்மா, நீ ஒரு வாட்டி பாரேன்.
மா சொன்னால் புரிஞ்சுக்கோமா. நானே ஒரு நல்ல பையனாக பார்த்து சொல்கிறேன். எனக்கு நீங்கள் பார்க்குற பையன்லாம் செட் ஆகாது. எனக்கு மெச்சூராக இருக்கணும், எனக்கு பிடிச்சிருக்கணும், நான் தானே வாழ போகிறேன்.
சரிம்மா, நீ ஏதோ சொல்ற, நீ நல்லா இருந்தா சரிதாம்மா, நான் அப்பாட்ட பேசுறேன்.
ம்.
ஹாய்.
காலை எடு. ஏண்டா நானும் காலையிலேருந்து பார்க்குறேன், வர ஜூஸ் குடிச்ச, சிப்ஸ் சாப்பிட்ட, டிவி பார்க்குற, கொஞ்சமாவது ஏதாவது ரெஸ்பான்சிபிளாக பேசுறியா? உன்னை நம்பி நான் எங்கள் அம்மாட்ட அவ்வளோ பேசிகிட்டு இருந்தேன். திரும்பியும் நீ டிவி தான் பார்த்துட்ருக்க. ஐயோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன்.
ம். ஐ. ஆ. ம்.
நீ எப்படா ஊர்ல இருந்து வந்த? ராஜி என்கிட்ட சொல்லவே இல்ல. ராஜி எங்க?
உள்ளதான் இருக்கா. ம்.
எங்க ராஜி ஒர்க்ல இருக்காளா?
ஆமாக்கா, ஒர்க்கில் தான் இருக்கா.
ஹாய், நீ எப்போ வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், தம்பி ஊர்லேருந்து வந்தான்னு சொல்லவே இல்லை.
இல்லை, அவன் என்னோட தம்பி இல்லை, என் பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்டா? Sorry bro.
பரவாயில்ல.
சரி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா?
ஆ வரேன்.
உங்க பேர் என்ன?
ஹரி.
என்ன படிச்சிருக்கீங்க?
காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே வேலை தேடிட்டு இருக்கேன்.
ஓ, எத்தனை வருஷமா லவ் பண்றீங்க?
மூணு வருஷம்.
மூணு வருஷமாவா?
ம்
இந்தா,
ம்.
கொஞ்சம் ரூம்குள்ளே போறியா? நான் உன்கிட்ட பேசணும். ம் போ,
ம் போகலாம் போகலாம்.
டூ மினிட்ஸ் வந்துடுறேன்.
ஆ சரி.
என்ன எதுக்கு கூப்பிட்றா?
ஹரி,
என்னாச்சு?
இங்கே பாரு, என் ஃப்ரெண்டுக்கு நான் இன்னும் நம்ம கமிட்டடுன்னு சொல்லலை. அவ முன்னாடி தயவு செஞ்சு நீ காலையில் இருந்த மாதிரி விளையாடுத்தனமாக இருந்துடாத ப்ளீஸ்.
இப்போ என்ன எனக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு குத்தி காட்டுறியா?
நான் உனக்கு குத்திலாம் காட்டல, அவ முன்னாடி கொஞ்சம் ஒழுங்கா இருந்தா சொல்கிறேன்.
இப்போ நான் இருக்கட்டா இல்லை போட்டா?
என்னமோ பண்ணு.
என்னாச்சு?
ம்
என்ன ஆச்சு?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு அந்த பையன் செட் ஆவான்னு தோணல. இன்மெச்சூர்டா இருக்கான்.
அவன் இம்மெச்சூர்லாம் இல்லை. சம்டைம்ஸ் அவன் குழந்த மாதிரி நடந்துப்பான். மற்றபடி எங்கே எப்படி இருக்கணுமோ அவன் அப்படி தான் இருப்பான்.
நான் பார்த்த வரலும் அவன் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல.
அந்த மாதிரி இல்லைப்பா, எப்பயுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏதாச்சும் ஒரு பர்சன் அதை ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே அதை பசங்க தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல, நம்மளும் பண்ணலாம். அண்ட் அவனுக்காக நான் அதை பண்ணுவேன்.
இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறியா?
எந்த ரிலேஷன்ஷிப்புமே ஒர்க் அவுட் ஆகாதுமா, நம்ம தான் ஒர்க் அவுட் பண்ணிக்கணும்.
சரி, ஹாப்பியா இருந்தா ஓகே.
ஹாப்பியாக தான் இருக்கேன், வா கீழே போகலாம்.
ம்.
ஹரி, கோமா இருக்கியா?
ம் இல்லை
கோமா இல்லை?
இல்லை.
ம் சரி, சாரி. எதுக்கு மூஞ்சி அப்படி வச்சிட்ருக்க? இங்கே பாரு, உனக்கு தான் நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றி தெரியும்ல.
ம்
இன்னைக்கு சண்டை போட்டால் நாளைக்கு சேர்ந்துருவோம். உனக்கு என்கிட்ட ஏதாவது பிரச்சனையா? அதை என்கிட்ட இப்போவே பேசு. மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்காத.
நான் என்ன இம்மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறேனா?
இல்லை இல்லை, நீ இம்மேச்சர்லாம் இல்லை, போதுமா?
என்ன சிரிக்கிற?